ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி நம்ம கம்பு கேழ்வரகு மாவை வச்சு ஒரு இட்லி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இது சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம இதுக்கு கேழ்வரகு அரிசியோ கேழ்வரகோ எதுவுமே ஊற வைக்க தேவையில்லை, கம்புமே ஊற வைக்க தேவையில்லை. இன்ஸ்டண்ட்டாக நம்ம எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நம்ம வந்து மாவு மட்டும் இருந்துச்சுன்னா போதும். நம்ம மிஷினில் அரைச்சி வச்சுருக்க மாவில் நான் இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து கம்பு மாவு எடுத்துக்கிறேன். இப்போ கம்பு மாவு நான் வந்து 2 குழிக்கரண்டியால் 2 குழிக்கரண்டி எடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து 2 கரண்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ 2 கரண்டி மாவு எடுத்துட்டேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு கலந்துக்க போகிறோம். உப்பு வந்து இன்னொரு கரண்டியும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். 3 கரண்டியாக நான் எடுத்துட்டேன். 3 கரண்டி குழிக்கரண்டியில் எடுத்துகிட்டு இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்க போகிறோம். நம்ம வந்து நான் 3/4 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். 3/4 டீஸ்பூன் இருக்கும், அது போட்டுக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு அது. அப்புறமா பார்த்திங்கன்னா வந்து நான் தண்ணி ஊற்றி இதை ஃபஸ்ட்டு கரைச்சிக்க போகிறேன். நம்ம டைரெக்டாக உளுந்து மாவில் சேர்த்தோம்னா இட்லி நல்லா இருக்காது. இப்படி பண்ணால் தான் பர்ஃபெக்டாக இருக்கும் இட்லி. நீங்கள் வந்து உளுந்து மாவை அரைச்சி அதில் போட்டு இதை கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி கரைக்காமல் வெறும் மாவை ட்ரையாக போட்டோம்னா இட்லி நல்லாவே இருக்காது. நீங்கள் இதை மாதிரியே ஒரு தடவை ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸ் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நான் தண்ணி கலந்து நான் எந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன்னு இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த அளவு நான் கலந்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்தளவு கலந்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் உளுந்து மாவு எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து நான் 3 கரண்டி அதே குழிக்கரண்டியால் தான் நான் எடுத்திருக்கேன் மாவு. இதுக்கு நான் வந்து 3 கரண்டிக்கு கொஞ்சம் கம்மியாகவே தான் எடுத்திருக்கேன். 2 கரண்டியும் கொஞ்சம் கூடுதலாகவும் எடுத்திருக்கேன் பாருங்கள். நம்ம இதுவே கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. 2 கரண்டியிலே போதும்னு நினைக்கிறேன். நல்லா பஃப்னு உளுந்து நல்லா சாஃப்டாக உப்பி வந்திருக்கு, மாவு பூத்து வந்திருக்கு. அதுக்காக 2 கரண்டியும் ஒரு 1/4 கரண்டி நான் போட்டிருக்கேன். 2.25 கரண்டி போட்டிருக்கேன். 3 கரண்டி மாவுக்கு நான் 2.25 கரண்டி போட்டிருக்கேன். தண்ணி வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு இட்லி மாவுக்கு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கிட்டேன் பாருங்கள் கம்புவை, அதுதான் பதம். இப்போ பாருங்கள், நான் உப்பு போட்டு கரைச்சி மூடி வச்சுட்டேன். இது வந்து ஒரு 8 மணி நேரம் புளிக்கணும். இப்போ அடுத்ததாக நான் இதே வந்து கேழ்வரகுல நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ கேழ்வரகு மாவும் நான் 2 கரண்டி எடுத்துக்கிறேன் பாருங்கள். அதே குழிக்கரண்டியால் தான் நான் எடுத்திருக்கேன். 2 குழிக்கரண்டி தான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நான் மீதி இருக்குது, நான் உளுந்து அரைக்கும் போது மீதி வந்துச்சு. இப்போ அதுக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் உளுந்து அரைச்ச மாவு மீதி இருக்கிறதுனால இதை வச்சு செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம உளுந்து மாவு அதிகமாக போயிடுச்சுன்னா இதேமாரி நம்ம அப்பப்போ செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு நான் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். தனியாக நம்ம ராகி மாவை கரைச்சி வச்சுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுங்க. ஒரே தெரியாக தண்ணி ஊற்றிட்டா மாவு தண்ணியாக போயிட்டுனா இட்லி நல்லா இருக்காது, வழுக்கு வழுக்குன்னு ஆகிடும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் கரைச்சிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் சுத்தமாக கரைச்சிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சமாக தண்ணி தேவைப்படுது. இதுதான் இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு போதும். இப்போ பாருங்கள், நான் மீதி உள்ள மாவுக்காக தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். எனக்கு உளுந்து மாவு அரிசி உளுந்து அரைக்கும் போது மீந்துடுச்சு. அந்த 2 கரண்டி போட்டுக்கிறேன் நான். இதுக்கு கேழ்வரகுக்கு எப்பயுமே கொஞ்சோண்டு கூட நம்ம போட்டுக்கிட்டோம்னா, ஏன்னா அது தோல் வந்து ட்ரையாக இருக்கும். அதனால் தோல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால அதுக்கு வந்து 2 கரண்டிக்கு 2 கரண்டியை சரிசமமாக உளுந்து மாவு போட்டிருக்கேன். நம்ம கம்புக்கு வந்து நம்ம வந்து 3 கரண்டிக்கு 2 கரண்டி உளுந்து மாவு போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து கேழ்வரகுக்கு 2 கரண்டிக்கு 2 கரண்டியே நம்ம கரெக்டாக போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ நல்லா நான் அடித்து விட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. உளுந்து மாவு நம்ம திக்காக கரைச்சிருந்தோம்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் பதம். இட்லி மாவை இப்படி அரைச்சி வச்சுருக்கேன். இதில் நம்ம தோசையும் ஊற்றிக்கலாம், இட்லியும் ஊற்றிக்கலாம். தோசை வந்து நான் தோசை ஊற்றி காமிக்கல, நான் உங்களுக்கு இன்றைக்கி இட்லி தான் ஊற்றி காமிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாவையும் நான் கரைச்சி வச்சுட்டேன். இப்போ இதையும் எடுத்து வச்சுறேன். இதுவும் 8 மணி நேரம் புளிக்கணும். இப்போ மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா இந்த மாவு எப்படி புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கே நல்லா தெரியும் எப்படி புளிச்சு சூப்பராக கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இட்லி மாவு பதத்துக்கு செமையாக வந்துச்சு. இப்போ நான் அதை வந்து அடித்து விட்டுட்டு நான் வந்து இட்லி தட்டில் ஊற்றி வேக வச்சுட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். மாவு எவ்வளோ பதமாக சூப்பராக கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். நம்ம கலந்த கலவையெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் வந்து இட்லி தட்டில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நான் இப்போ வந்து ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் வந்து நான் வந்து கம்பு மாவு இட்லி தான் இப்போ ஃபஸ்ட்டு ஊற்றுறேன். நல்லா மாவை அடித்து விட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நான் ஊற்றிட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த 4 தட்டுலேயுமே 4 குழியிலையும் நான் வந்து கம்பு மாவை ஊற்றிக்கிறேன். நான் உங்களுக்கு ரெண்டையுமே ஊற்றி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் அது 4லேயுமே கம்பு மாவு ஊற்றிட்டேன்னா இப்போ இதை எடுத்து வச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் கேழ்வரகு மாவு எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ அதுவுமே நல்ல பதமாக புளிச்சு வந்துருச்சு பாருங்கள். சாரி, நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். இதுதான் பதம். 8 மணி நேரம் நான் வந்து இப்போ நைட்டு ஒரு 8 மணிக்கு கரைச்சி வச்சேன். காலைல 6 மணிக்கெல்லாம் எடுத்துடுறேன். 8 மணி நேரமே போதும், அதிலே புளிச்சிரும் நல்லா. இப்போ பாருங்கள், இதையும் நான் வந்து கேழ்வரகு மாவையும் ஊற்றிட்டு காமிக்கிறேன். அதுக்கு குறைஞ்சி நம்ம 8 மணி நேரத்துக்கு குறைஞ்சி இட்லி ஊற்றினோம்னா இட்லி நல்லா இருக்காது, வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இதை நான் எடுத்து தட்டில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ நான் இட்லி பானையில் தண்ணியை கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ அதில் வச்சுட்டு நான் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகணும். இது நல்லா கொதிக்கிற தண்ணியில் நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகணும் மீடியம் ஃப்ளேமில். இப்போ பாருங்கள், நான் எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இட்லி. 2 இட்லியுமே நான் இப்போ இது எடுக்கிற வீடியோவை எடுக்கலை உங்களுக்கு. இப்போ நான் தட்டில் எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இது சட்னி சாம்பார் கூட நான் சர்வ் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு இதை வந்து உடச்சும் காமிக்கிறேன், எப்படி சாஃப்டாக வந்திருக்குங்கிறத பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது இட்லின்னு. இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இது எல்லாருமே சாப்பிடக்கூடியது தான். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து நம்ம ஊற வச்சு தான் கழுவி அரைக்கணுங்கிற அவசியமே இல்லை. மாவு இருந்தாலே, நம்ம ட்ரை மாவு இருந்தாலே நம்ம அதில் வந்து இட்லி ஈஸியாக பண்ணிடலாங்கிறதுக்கு தான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதேமாரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியானது. இப்போ பாருங்கள், நான் அது வந்து உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். சும்மா ஒரு கையாலே விட்டு காமிக்கிறேன், அதிலே விண்டு போய் நல்லா சூப்பராக உடஞ்சி வருது பாருங்கள். சாஃப்டாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நான் பாருங்கள், இப்போ ரெண்டு கையாலையுமே இப்போ உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது, ஸ்பாஞ்சாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.